இதே மாதிரி ஒரு சில ரொம்ப நொந்து போயிருக்கிற விஷயங்கள்ல ஒரு சில ஆறுதலான விஷயங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் வந்து அப்பப்போ வந்து ஏற்படுத்தணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இப்னு மாஜால வருது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ரத்தம் படிந்த நிலையில் இருக்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். இது பல வாட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே தாக்கப்பட்டிருக்காங்க. இந்த அபூ தாலிப் வந்து அடைக்கலம் கொடுத்திருந்தாலும் நிறைய தாக்குதல் சம்பவங்கள் நடந்திருக்கு. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்தீங்கன்னா அந்த அபூ தாலிபுடைய மரணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு உயிருக்கு ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு ஸ்டேஜ் தான் இருந்திருக்கு. அப்போ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் தாயிஃபில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாக்கப்பட்டாங்க, மக்காவில் வந்து அபயம் பெற்று நிம்மதியாக வாழ்ந்தாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இப்போ இந்த முன்னாடி சொன்ன அந்த ரெண்டு சம்பவமும் காபத்துல்லால் தான் நடக்குது. இந்த துணியை போட்டு இருக்குனது அபூபக்கர் வந்து காப்பாற்றின விஷயம். ஒரு சம்பவத்தில் வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு வந்து அந்த ஒட்டக குடல் போடும்போது கூட ஃபாத்திமா ரலியல்லாஹு வந்து காப்பாற்றுறாங்க. அப்புறம் இந்த சம்பவத்தை கூட ஃபாத்திமா ரலியல்லாஹு தான் வந்து காப்பாற்றுறாங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. இப்போ இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா ரசூலா ரத்த ரத்தமாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நபி அவர்கள் மிகுந்த கவலையில் இருந்தார்கள். மக்காவாசிகள் அடித்து இருந்தார்கள். அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சலாம் கூறினார் ரசூல்லாட்ட வந்து, என்ன ஆனது என்று கேட்க என்னை தாக்கிவிட்டார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான் ஏதேனும் ஒரு சான்றை உங்களுக்கு காட்டட்டுமா அப்படின்னு சொல்லி ரசூல்லா கேட்குறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. ரொம்ப மனசு சோர்வடைஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஏதாவது ஆறுதலுக்கு ஏதாவது ஒன்று சாம்பிள் காட்டட்டா அப்படி, அல்லாவுடைய அத்தாட்சி ஏதாவது காட்டட்டா அப்படிங்கிறேன். ரசூல்லா சரி அப்படிங்கிறேன், ஏதாவது காட்டுங்க அப்படிங்கிறேன். அப்போ தூரத்தில் ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை கூப்பிடுங்க அப்படிங்கிறேன். உடனே அந்த மரத்தை கூப்பிட்றாங்க. அந்த மரம் நடந்து வருது ரசூல்லாட்ட. நடந்து வந்து ரசூல்லா சலாம் சொல்லிட்டு நிற்கிது. அப்புறம் திரும்பி போங்க அப்படின்னு சொல்லி மரத்துக்கு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அந்த மரம் வந்து மறுபடியும் திரும்பி போய் அந்த இடத்துல போய் நின்றுக்குது. அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, போதுமா அப்படிங்கிறாங்க. ரசூல்லா சொல்கிறாங்க, போதும், இது போதும் எனக்கு, நான் வந்து தைரியமாக இருப்பேன் அப்படிங்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா 4028வது செய்தியில் வந்து இது பார்க்கலாம்.